நலமா வணக்கம். பாசமலர் Harini Renga சார்பாக KR சகோ, நேற்று கண்ணன் சகோ ஏன் live இல் காணவில்லை என்று விவரம் தெரியுமா? அவர்கள் அம்மா அவர்களுக்கு உடம்பு சரியில்லை நட்பே. அப்படியா? எனக்கு தெரியாதுல்ல, சொல்லலைல்ல, அதனால தான் கேட்டேன். எங்களுக்கு நமக்கு தெரியாதுல்ல அண்ணா, எனக்கு எப்படி தெரியும்? எங்கள் வீட்டில் 5G இல்லை, 500 கிலோமீட்டர். சாய் பேக்கரிக்கு போன கிடைக்குது. இந்த பேக்கரி எப்படி ஆட்டியோ போடுறது? செய்தி வாசிப்பாளரே வணக்கம். வாங்க வணக்கம் வணக்கம். சந்திரசேகர் சகோ நல்லா இருக்கிறீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களாண்ணா? வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் சொல்லி கொடுக்காமல் விடுவதில்லை. இனிய இரவு வணக்கம் சகோதரி. கண்டிப்பா கிருஷ்ணமூர்த்தி அண்ணா, கண்டிப்பா சூப்பரா சொல்லியிருக்கீங்க. வாருங்கள் அண்ணா வணக்கம். பாலா அண்ணா சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? என்னம்மா சாப்பிட்டீங்க தங்கச்சி? விலை தேடி ரொம்ப நேரம் ஆளுங்க. என்னது? தினேஷ் அண்ணா வாருங்கள். தினேஷ் அண்ணா வணக்கம். தினேஷ் அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் கண்ணன் சகோ என்ன சொல்லுங்க? நானா பா இல்ல இல்ல நான் தான் சொல்ல சொன்னேன். ஏன் அவங்களா எனக்கு ஞாபகப்படுத்துங்க யார் யார் வரலன்னு சொல்லி நான் சொல்ல சொன்னேன், அதனால சொன்னாங்க. கேஆர்சிக்கும் அதுக்கு ஒன்றும் இல்லை. கட்டிங் வெல்டிங் ட்ரிங் ஓகே வேலை செய்து வருகிறேன் சகோதரி. எனக்கும் எப்போதாவது நடக்கும், கண்ணாடி மறந்து விடுவேன், வேறு வழி இருக்கிறது. எவ்வளவு கண்களை மூடிக்கொண்டாலும் இது நடக்கும் மிஸ். அப்படியா? சரி சரி சரி. செல்லம்மா மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. எங்கப்பா போற பானு? பாய் வந்துட்டாரா அண்ணன்? கணேசமூர்த்தி சகோ தமிழம்மா வரைக்கிறேன் பார்க்க பாசமுள்ள கைல்வெளி சார்பாக, கையில் சார்பாக. சரியண்ணா? இல்லை என்ன? ஓகே, சரியான பதில். அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க? கணேசமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச பப்ஸுக்கு 4 4 மூக்கா? ஓகே, 4 மூக்கு. வடநாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச சமோசாக்கு 3 முக்கு. ஓகே, 4 முக்கு 3 முக்கு. நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்ச உளுந்த வடைக்கு எந்த முக்கும் கிடையாது. அதனாலதான் வடை நம்பர் 1ல இருக்கு. செம்ம செம்ம மாசு சிஎஸ்என் அருமை. live ல இருக்கும் பாச உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். முருகன் என்ன சொல்லியிருக்காங்க? பசனா மாமா இருக்கேன் என்ன கிளம்பி விட்டு வீட்டில் இருக்கேன். அண்ணே மிக்க சந்தோஷமா அண்ணா. உதயா தங்கம் அண்ணா மிக்க மிக்க நன்றி அண்ணா, எனக்கு சூப்பர் சாட் பண்ணதுக்கு. நிஜமாலுமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அண்ணா. சீதா தங்கச்சி live ல இருக்கும்போது வேறு பக்கம் போனா அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா ஓகேம்மா. சரி முருகா, மிக்க சந்தோஷம் முருகா. பொன்னேரி கணேசமூர்த்தி சகோ நலமா கேஎஸ்எம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. பயந்துட்டேன் போ, என்ன பார்த்துட்டேன் போ பானு சொல்லியிருக்காங்க. ஓகே கேஆர்சி அண்ணா. ராஜேஸ்வரி முத்துசாமி சகோ நலமா வணக்கம். டிசிஸ் thanks சொல்லியிருக்காங்க. சரி அண்ணா. எல்லாம் லைக் போடுங்கப்பா. கேஆர்சி குணா சபரி அனைவருக்கும் வணக்கம். live ல உள்ள அனைவருக்கும் தங்கச்சி லைக் பண்ணுங்க. ராஜேஸ்வரி சகோதரி தமிழன் வர வைக்கிறேன் பாசனம் சார்பாக. கார்த்திகாவை தொலைபேசியில் அழைத்தால் ஆனால் கார்த்திகா எடுக்கவில்லை. மறுபடியும் தொடர்பு கொண்டேன். விடாமல் சரி என்று சொல்லிவிட்டு பேச ஆரம்பித்தார் கார்த்திகா. ஓகேம்மா. கட் பண்ணாம பாக்கெட்ல செல்ல போட்டுட்டே போப்பான். அச்சோ செல்லம்மா சும்மா தான் சொல்லியிருக்காங்க. இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். வாங்க வணக்கம் பரமேஸ்வரன். வணக்கம் பரமேஸ்வரன், நல்லா இருக்கிறீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லு. ஓ முருகா சகோ தமிழம் வணக்கம். என்ன தங்கப்பிள்ளை அக்கா என்ன பண்றீங்க? வாங்க தங்கப்பிள்ளை ராஜாமா, நல்லா இருக்கேடி சாமி, நல்லா இருக்கேடி தங்கப்பிள்ளை. வாங்க பாலா சகோ. ஹாய் ஹனி பாப்பா, சாப்பிட்டீங்களா? உன்னோட சிரிப்பு சூப்பர். இது உனக்காகவே உன்னோட live பார்க்குறேன். மிக்க சந்தோஷம் பாலசுப்ரமணியன் நான், மிக்க நன்றி அண்ணா. வாருங்கள் அண்ணா வணக்கம். அன்பு உள்ளங்கள் தயவு செய்து லைக் போடவும் அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணவும் அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அண்ணன்மார்களும் வணக்கம், எல்லா அக்காமார்களுக்கும் வணக்கம். வாங்க யாசின் தங்கம் வணக்கம். யாசின் தங்கம் நல்லா இருக்கேடி சாமி. பேசுறது கேக்குது அண்ணா. ஓகேம்மா ஓகேம்மா. கோல்டு கிங் சகோ தமிழன்பன் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்கன்னா எல்லா ஹரணி ரசிகர்களுக்கும் பெருமக்களுக்கும் வணக்கம். வாங்க யாசியன் வணக்கம். சிஸ்டர் சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டே சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா சகோமா? ரமேஷ் ஹாய் சகோ வணக்கம். அனைத்து மன்னார்குடி மக்களுக்கும் வணக்கம் யாசின்னு சொல்லியிருக்காங்க. இளவரசன் தங்கப்பிள்ள அடி ஆத்தி இந்த ஹரணி பாப்பா எவ்வளவு அழகா இருக்கு பாரு, ஜவுளி கடை பொம்மை மாதிரி இருக்கு பாரு. பாலுமா இருக்கட்டும் இருக்கட்டும். மிக்க சந்தோஷம் சுப்பிரமணியமா. ஹலோ ஜி, இனிய இரவு வணக்கம் ஜி. எப்படி நல்லா இருக்கேன் ஜி. முரளி ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா ஜி? சாப்பிட்டீங்களா ஜி? அக்கா சொல்லுங்க ரமேஷ்மா சொல்லுங்க தங்கப்புல. மாதவன் சகோ நலமா வணக்கம். கேஎஸ் சொல்லிருக்காங்க. என்ன பண்றாக்கா? ரமேஷ் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா தங்கப்புல? கேஎஸ் என்ன தெளிவா சொல்லுங்க, எனக்கு புரியல. ஒன்னும் இல்லை முத்து தங்கப்புல, நான் உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் சரியா? இதை இதோட முடிங்க. நான் என்னையும் பாசமுள்ள குடும்பத்திலும் சேர்த்ததற்கு மிக்க சந்தோஷம் தினேஷ். நான் கண்டிப்பா நீங்க பாசமுள்ள குடும்பத்தின் அங்கங்கள் தான். வாருங்கள் அண்ணா. பாலசுப்ரமணியன் சகோ நலமா வணக்கப்பா. Harini and Renga சார்பாக கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் உலகில் குறைகள் மட்டும்தான் சொல்ல போகிறது. ஆகையால் உங்களுக்கு பிடித்ததை போல் வாழ்ந்துவிட்டு போங்கள், வாழ்ந்துவிட்டு போங்கள். அனைத்து சகோதரிகளுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய. அருமை அண்ணா, அருமை அண்ணா. தங்கச்சி உங்க ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் முருகன் அண்ணா, செம்ம. நான் முதலில் live தொடங்கி முடியும் வரை இருப்பேன். ஆனால் இப்போதான் முடியல அன்னோன் எனக்கு. இல்லைன்னா அப்படியே ஃபர்ஸ்ட்ல கடைசி வரை இருப்பாங்க. யாசின் சகோ நலமா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்க சிஸ்டர்? ரவீந்திரன் சகோ நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த பொம்மை என்ன விலை கேஆர்சி? அச்சோ குரங்கு பொம்மையா? ஹாய் சகோ வணக்கம். வாருங்கள் வணக்கம் வணக்கம். திரு டிவி வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நான் உயிரோட தான் இருக்கேன். நான் உயிரோட இருக்கிறேன் என்றேன். கார்த்திகா எதற்காக என்னை அழைத்தாய் என்று கேட்டேன். கார்த்திகா எதற்கு?